மறைந்த manoj பாரதிராஜாவின் உடலுக்கு நடிகர் Surya அஞ்சலி செலுத்தினார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
மாரடைப்பு காரணமாக நேற்று மாலை உயிரிழந்த manoj உடல் சேத்துப்பட்டு இல்லத்தில் இருந்து இரவு 11 மணி அளவில் ECR இல்லத்திற்கு, பாரதி ராஜா இருக்கக்கூடிய இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இரவு நேரத்தில் பல்வேறு பிரமுகர்களும் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். நள்ளிரவில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து அஞ்சலி செலுத்தி நீண்ட நேரம் பாரதி ராஜாவோடு பேசிக் கொண்டிருந்தார். தற்போது காலையில் சற்று முன்னர் நடிகர் Surya நேரில் வந்து manoj உடலுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுமார் 15 நிமிடங்களுக்கு மேலாக பாரதி ராஜாவோடு அவர் அமர்ந்து, தரையில் அமர்ந்து அவரை ஆறுதல் படுத்திய காட்சிகள் இவை. ஒரு பாரதி ராஜாவை பொறுத்த மட்டில் நேற்று இரவில் இருந்தே தன்னுடைய மகனின் உடலுக்கு அருகில் தரையில் அமர்ந்தபடி அழுது கொண்டிருக்கிறார். அவரோடு பலரும் பேசி அவரை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இது இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரு இளம் வயதில் தன்னுடைய மகனின் இழப்பை தாங்க முடியாமல் பாரதி ராஜா ஒரு பெரும் சோகத்தை சந்தித்திருக்கிறார் என்பதால் திரை பிரபலங்கள் மற்றும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் அவரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இப்போது நடிகர் Surya நேரில் வந்து அவரோடு நீண்ட நேரம் பேசி கொண்டிருந்த ஒரு காட்சிதான் இவை. இன்னும் சற்று நேரத்தில் அல்லது ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நடிகர் விஜய் இங்கே வந்து பாரதி ராஜாவுக்கு ஆறுதல் சொல்லவும் manoj உடலுக்கு அஞ்சலி செலுத்த வர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்னும் தொடர்ந்து பல்வேறு பிரமுகர்களும் திரை பிரபலங்கள் உள்ளிட்ட பலரும் manoj உடலுக்கு அஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள். இன்று மாலை 4 மணி அளவில் அவரது இறுதிச் சடங்கு நிகழ்வுகள் நடைபெறும் என்றும் உறவினர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
Manoj பாரதிராஜாவின் உடலுக்கு பல்வேறு திரையுலகினர், அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தற்போது நடிகர் Surya அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அது சார்ந்த விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.